வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், இந்த வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுவதும் 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அவர் பயிற்சியாகி மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஒரு வருட காலம் 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். கன்னியாராசி, அதாவது கன்னி ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126ஆம் வருஷம், ஆங்கில வருஷம் 2025-26, Guru Peyarchi பலன்கள் 2025-26. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 28/1/5126ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை என்று பிற்பகல் சரியாக 1 மணி 8 நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவான் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் தான் சஞ்சரிப்பார், சஞ்சாரம் செய்வார், அதாவது இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு கன்னியாராசி கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்களை செய்யப் போகிறார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள்.
கன்னியாராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானாகப்பட்டவர் சாட்சாத்து பிரம்மாவினுடைய புதல்வன். இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு, உபதேசம் செய்யக்கூடியவர். தேவர்களுக்கு மட்டும்தானா, மனிதர்களுக்கும் உபதேசம் செய்யக்கூடியவர், தெய்வங்களுக்கும் இறைவனுக்கும் உபதேசம் செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானாகப்பட்டவர் நவக்கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகம். சுபக்கிரகம்னா என்ன? நாம் படிக்கிறோம். கல்விக்காரகன் யார் நவகிரகத்தில்? புதன். ஆனால் அந்த கல்வியை நமக்கு அபிவிருத்தி பண்ணக்கூடியது குரு. அதே சமயம் திருமணம் நடத்தி வைக்கக்கூடியவரும் குருதான். உத்தியோகம் கிடைப்பதும் குருதான். அந்த உத்தியோகத்தை அபிவிருத்தி பண்ணுறதும் அவர்தான். திருமணமான உடனே, விவாகமான உடனேயே புத்திரபாக்கியத்தை கொடுக்குறவரும் இவர் தான். ஏன்னா இவர் புத்திரகாரகன், தனகாரகன். வியாபாரத்தை செழிப்பாக நடத்தி கொண்டு செல்லக்கூடியவரும் இவர் தான். ஆக அனைத்து விதமான சுபகாரியங்களும் செய்யக்கூடியவர் தான் பிரகஸ்பதி கிரக பகவான், குரு பகவான். ஆனால் இந்த குரு பகவான் இவருடைய அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை இவர் பார்வையாக பார்ப்பார். இவருடைய பார்வையானது எந்தெந்த இடங்களில் பதிகிறதோ அந்த இடங்கள்லாம் அவரவர்களது ராசிக்கு ஏற்றாற்போல் சுப பலன்களோ அசுப பலன்களோ அனைத்தும் ஏற்படும். ஏன்னா பார்வை தான் முக்கியம். குருவோட பார்வை கிடைச்சாலே கோடி புண்ணியம்னு வேறு. அதனால்தான் வேதம் படித்த பிராமணர்கள் அனைவரையும் நம்ம குருவான நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் பிராமணன் தான், அந்தனர் குரு பகவான். ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நன்றாக பார்ப்போம். கன்னியாராசி, இந்த ராசிக்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் நட்புக்காரகன், நண்பன்.
ஆனால் இந்த குரு ராசி, இந்த கன்னிய ராசிக்கு அதிபதி யார்? புத பகவான். உச்சம் அவர். இந்த Guru Bhagavan இவருக்கு புதன் பகவான் சத்ரு கிரகம். இந்த கன்னியா ராசியில் எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, உத்தரபல்குனி நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்ரா நட்சத்திரம் 1, 2 ஆகிய பாதங்கள் அடங்கும். இந்த உத்தரபல்குனி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சூரிய பகவான். அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். சித்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இவர்கள் மூவருமே குரு பகவானுக்கு மித்ரு கிரகம், நண்பன். அதனால தான் இவரோட நட்பு அந்த வீடு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கன்னி ராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த Guru Bhagavan உங்களது ராசியை பார்த்து கொண்டிருந்தார். திருமணம் நடத்தி வைத்தார். சகலவிதமான சந்தோஷங்களையும் கொடுத்தார். ஆனால் ஒரு சில பேருக்கு உங்களது ஜாதகத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைஞ்சிருக்கலாம். ஒரு சில பேர் நடக்காமலும் இருந்திருக்கலாம், ஒரு சில பேர் நடந்தும் இருக்கலாம். ஆனால் தற்போது இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு, அதாவது கர்ம பலனையே தரக்கூடிய இடம், தொழில் ஸ்தானம்னு வேறு, கர்மஸ்தானம். இந்த கர்மஸ்தானத்தில் அவர் அமரப்போகிறார். அப்படின்னா என்ன பண்ணுவார்? நாம் என்னென்ன பாபங்கள்லாம் பண்ணோமோ, என்ன புண்ணியங்கள் பண்ணோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பலனை கொடுப்பார். 10ல் இந்த Guru Bhagavan உட்கார்ந்தாலே என்னாக்கா பதவி பறி போகும்னு வேறு. அது உண்மைதான். ஆனால் அந்த பதவியை பறிபோக விட்டு என்ன பண்ணுவார்? இதை விட உயர்ந்த ஒரு பதவியை கொடுப்பார். இப்போல்லாம் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த ஒரு வருஷத்தில் பிரம்மாண்டமான உத்தியோக அபிவிருத்தியானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பண்ணி அயல் நாடுகளுக்கு சென்று பிரமாதமாக சம்பாதிப்பார். படிப்புக்காக அயல் நாடுகளுக்கு சென்று போய் படிக்கக்கூடிய யோகமானது கிடைக்கும். பலவிதமான அபிவிருத்திகள் கிடைக்கும்.
இந்த ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். உங்களது ராசிக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய இடத்தை இந்த குரு பகவானாகப்பட்ட தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறார். அர்த்தாஷ்டமஸ்தானம், ஷஸ்தானம். ஷஸ்தானம்னாக்கா ஆறாம் இடம். ஆறாம் இடமும் பிரயோஜனம் இல்லாத இடம்னு பேர். ஆறாம் இடம் அது எல்லா கிரகங்களுக்குமே ஆறாம் இடம் சரிப்பட்டு வராது. அப்படி இந்த குரு பகவான் உங்களது ராசியிலே இரண்டாம் இடத்தில் தனது ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் வருமானம் பிரமாதமாக வரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ரொம்பவும் அதிகரிக்கும். குடும்பத்தில் பலவிதமான சந்தோஷங்கள் உண்டாகும். நல்ல நல்ல பிரமாதமான சுப நிகழ்ச்சிகளாக நடத்துவேள். ரொம்பவும் பிரமாதமாக இருக்கும். ஆனால் இவர் தனது பார்வையை ஆட்சி பலம் பெற்ற தனுர் ராசிக்கு தனது ஏழாம் பார்வையை செலுத்துவதால் உங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானம் நாலாம் இடம். உடல் உபாதைகள் ஏற்படும். உங்களது தாயாருக்கு கண்டிப்பாக ஏற்படும், கவனம் தேவை. இதே வர இந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசியை பார்க்க போகிறார். ஆறாம் இடத்தை வந்து இவர் பார்க்குறார் அப்படின்னா அவப்பெயர்கள் நிறைய வரும் உங்களுக்கு. உத்தியோகத்தில் நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் உங்களுக்கு அவப்பெயர் வரும். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் பாடசாலையிலெல்லாம் படிக்கக்கூடிய பசங்களுக்கு அவள் வந்து எதையும் செஞ்சுருக்க மாட்டாள். ஆனால் யாரோ ஒருத்தன் ஒரு மாணவன் செஞ்சுட்டு மாணவியோ செஞ்சுட்டு உங்கள் பேரில் பழியை போட்டுருவாள். ஏன்னா அந்த மாதிரிலாம் வரும். அதனால் குழந்தைகள் எச்சரிக்கையாக இருங்கள்.
இதுதான் பொது பலனா? இது பொது பலன் இப்படித்தான் நடக்குமா அப்படின்னா, கன்னியாராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்திலே, அதாவது ஒவ்வொரு மனிதரும் ஜனனம் எடுத்தது முதல் மரணம் வரைக்கும் அவர்கள் ஜனனம் எடுத்த ஜாதகம்தான் பேசும். நடுவில் 30 வயசாகிடுத்தோ, 35 வயசாகிடுத்தோ, 40 வயசாகிடுத்தோ பேசாது அப்படின்ட்டுலாம் சில பேருடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆனால் அது நிச்சயம் இல்லை. ஜனனம் முதல் மரணம் வரைக்கும் ஜாதகம்தான் பேசும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. 100% அதான் பேசும். ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம், அதாவது புனர்பூசம், மற்றும் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரஷ்வதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது லக்னத்திலிருந்து ராசி கட்டம் லக்னத்திலிருந்து இந்த குரு பகவானாகப்பட்டவர் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து தங்களது ராசி கன்னியா ராசியை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக பார்த்து இருந்தாலும் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நண்பன், அவருடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களிலும் இவருக்கு மித்ருகிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரம் ரோகிணி, ஹஸ்தம், சிரவணம், திருவோண நட்சத்திரம் மற்றும் அங்காரக கிரகம் செவ்வாய் கிரகம் இவருக்கு நட்பு. அவருடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மிருகசீரிஷம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சொன்ன பிரகாரம் பலவிதமான சந்தோஷங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதில் சந்தேகம் இல்லை.
அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருடைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களிலும் சுக்கிர பகவான், ஏன்னா இவர் வந்து குரு பகவான் தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு, அவருடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வ புல்கணி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர்கள் இருவருடைய சேர்க்கையில் குரு சுக்கிரன், குரு புதன் ஆகியோருடைய சேர்க்கையில் அவர் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான் அவருடைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் உத்தரபுரஷ்டா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் நவகிரகங்களிலேயே நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம், கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் சனீஸ்வர கிரக பகவான் ராகு கேது ஆகியோருடைய சேர்க்கையில் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வையானது 3, 7, 10ஆம் பார்வை ஆகிய இடங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வையானது 5, 7, 10 ஆகிய இடங்களில் இந்த சனைச்சர கிரக பகவான் நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது ஆகியோர்கள் அமர்ந்திருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் தாங்கள் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் கன்னியாராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது குரு தசையோ அல்லது புதன், சுக்கிரன், சந்திரன் இவ 4 கிரகம் தான் சுபகிரகம் ஆகியவர்களுடைய தசா நடக்குமேயானால் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மித்ரு, புதன் வந்து சத்ரு, சுக்கிரன் சத்ரு இவருக்கு. ஆனால் அந்த சத்ருகிரக தசை நடந்தாலும் அவர் சுபகிரகம் ஒரு சற்று ஒரு 20% பலனானது கம்மியாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் மற்ற தசாக்கள் குரு தசையோ சந்திர தசையோ நடந்தால் பிரமாதமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அசுப கிரகங்கள் யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இந்த அசுபகிரக தசையில் சூரியனும் செவ்வாயும் என்ன? இவருக்கு மித்ரு கிரகம், நண்பன். அப்படி அவர் நண்பனாக இருக்கக்கூடியதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரும். அதே சமயம் சனி தசை, ராகு தசை, கேது தசை நடக்குமேயானால் நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக சற்று பின்னடைவு தான் ஏற்படும் கன்னியா ராசி மெய்யன்பர்களே. ஆக மொத்தத்தில் 10ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த குரு பகவானுடைய பயிற்சியில் ஒரு 70% உங்கள் ஜாதகத்திலையும் சரி, இவர்கள் அமர்ந்திருக்க இடமும் சரி, உங்களுக்கு தசாபுத்தியும் சரி, எல்லாமே சரியாக இருந்ததுன்னா ஒரு 70% தாராளமாக நல்லது நடக்கும். இல்லைனாக்கா அதற்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி ஒரு 50% நடக்கும். ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த ஒரு வருட காலம் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி இன்னும் வரக்கூடிய ராசி அனைவருக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலனை முடித்துவிட்டு கடைசியாக 3 பதிவாக பதிவிட இருக்கின்றோம். 12 ராசிக்காரர்களுக்கும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி அந்த வீடியோவை அனைவரும் பார்த்து ஒரு வருட காலம் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு நவ கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததா அஸ்து.